Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி படம் அப்படிங்கிறத தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியமே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொல்கிறாரு. இந்த வருஷத்தில் வந்த தக் லைஃபாக இருக்கட்டும், அல்லது இந்தியன் டூவாக இருக்கட்டும், அல்லது ரெட்ரோவாக இருக்கட்டும், கங்குவாவாக இருக்கட்டும், ராயனாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே ரொம்ப சுமார் படங்கள் தான். வணிக ரீதியாக இந்த படங்கள் வந்து வெற்றி பெறல. ஆனால் டெஃபினட்டாக தியேட்டருக்காரங்க எல்லாருக்குமே கை கொடுத்துருக்க படம் அப்படின்னா அது கூலி திரைப்படம் தான். கூலி திரைப்படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் வந்து சொல்லியிருக்காரு.
பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள்ல இந்த வருஷத்துல இது வரைக்கும் வந்த படங்கள்ல நம்பர் ஒன் கலெக்ஷன் இந்த படம் தான்.
ஓகே வந்துச்சு.
தக் லைஃப் வந்து ரொம்ப சுமார்.
ஓகே.
இந்தியன் டூ ரொம்ப சுமார்.
ஓகே.
கங்குவா அது ரொம்ப சுமார்.
ரெட்ரோ.
இதில் ரெட்ரோ வணிக ரீதியாக வந்து வெற்றி பெரிய அளவில் வரல.
ம் ம் ஓகே. ஆனால் அந்த வகையில் கூலி கை கொடுத்துருக்கு.
டெஃபினட்டாக கை கொடுத்துருக்கு.